வணக்கம். திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கேளம்பாக்கம் ஊராட்சியில் KSS நகர் பூங்கா மற்றும் நியாய விலை கட்டிடம், அங்கன்வாடி மையம், சாவடிக்குளம் பூங்கா உள்பட ரூபாய் 77.55 லட்சம் மதிப்பீட்டில் திட்டப் பணிகளை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் தொடங்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கேளம்பாக்கம் ஊராட்சியில் தமிழ்நாடு குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம், திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SRL Idhayavarman ஆகியோர்கள் பூங்கா மற்றும் நியாய விலை கட்டிடம், அங்கன்வாடி மையம், சாவடிக்குளம் பூங்கா உள்பட ரூபாய் 77.55 லட்சம் மதிப்பீட்டில் திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார்கள். உடன் செங்கல்பட்டு மாவட்ட கூடுதல் ஆட்சியர், திட்ட இயக்குநர் ஸ்ரீதேவி, திருப்போரூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் தசத்தியசேகர், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட தலைமை செயற்குழு உறுப்பினர் GC Anbuchezhiyan, Thiruporur தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பையனூர் சேகர் அவர்கள் உள்ளிட்ட திமுக கழக நிர்வாகிகள், அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவர்கள் அனைவரையும் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் அவர்கள் வரவேற்றார்.